வணக்கம் நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்ச நாளாவே ஏழரை சனியில இரண்டாவது கட்டமா ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்களை பார்க்கலாம். கும்பராசியிலேயே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் வக்ர பயிற்சி அடைகிறாங்க. இதனால ஜென்ம சனியும் கூடவே நீடிச்சிருக்கிறதால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, நீங்கள் இந்த காலகட்டங்களில் எப்படி செயல்படுறதால எளிதாக கடந்து வர முடியும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி பலன் எல்லாமே கிடைக்கும், இதை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவான் பொதுவாகவே ஒரு நீதிமான்னு சொல்லலாம். அதனால உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவானே அமைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்குறப்ப அவிட்டம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதமும், சதய நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல 2 கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஒரு சரராசி. கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஆண் ராசின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட அடிப்படையில் நீர், நிலம், காற்று, நெருப்புங்கிற மாதிரி தான் பிரிச்சிருப்பாங்க. இதுல கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடியது. கும்பராசியோட ஒரு குடம் மாதிரியான அமைப்பு தான். கும்பராசிக்காரங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை எளிதாக நம்மளால கண்டறிய முடியாது. ஒரு சிலரோட முகத்தை பார்த்த உடனே அவங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறத நம்மளால கண்டறிஞ்சிட முடியும். ஆனால் கும்பராசி அன்பர்கள்கிட்ட நீங்கள் அந்த உங்களுடைய போக்கை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் அவங்ககிட்ட தொடர்ந்து நீங்கள் உரையாடல் செஞ்சால் மட்டும்தான் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறதே தெரியும். ஆனால் மற்றவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை துல்லியமாக முகத்தை பார்த்தே கணக்கு போட்டுருவாங்க. கும்பராசி அன்பர்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கும். ஆனால் அதை சரியான முறையில தான் வெளிப்படுத்த தயங்குறாங்க. சரியான உதவி, ஒரு ஒத்தாசை, தூண்டுதல் மட்டும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிட்டா இவங்களுடைய திறமைங்கிறது அவ்வளோ அட்டகாசமாக வெளிப்படும். கும்பராசிக்குள்ள பிறந்தவங்க ஒரு நீண்ட ஆயுள கொண்டிருக்கக்கூடியவங்கள சொல்லலாம். உருவ அமைப்பு பார்க்குறப்ப புருவ அழகா வளைஞ்சு நெற்றி நடுப்பக்கம் சாஞ்சி உதடு மூடியும் மூக்கு அகன்று இருக்கும். எப்பயுமே இவங்க முகத்துல ஒருவித புன் சிரிப்புங்கிறது எப்போதுமே இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்களோட ஒரு வித்தியாசமான முறையில தான் அணுகுவாங்க. ஆத்ம பலமும் மனசுல ஒரு திடமான உறுதியும் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பு. ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா அதை கண்ணும் கருத்துமா இருந்து செஞ்சு முடிப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தேவையில்லாம இவங்க மூக்குன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா தன்னோட குடும்பம்னு வரப்ப ஒரு அதீத அக்கறை, குடும்பத்து மேல ஒரு பாசம், இது எல்லாமே வச்சிருப்பாங்க. அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பி, தங்கை, மனைவி, அதே மாதிரி தாய், இவங்க எல்லார் மேலேயுமே பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசி அன்புகள் தான். அன்பு, சாந்தம், அமைதியான தோற்றம், இதுக்கு எல்லாத்துக்குமே சொந்தக்காரங்க. நியாய அநியாயத்தை யாருக்குமே பயம் இல்லாமல் எடுத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். மனசை ஒரே நிலையில கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் இந்த கும்பராசி அன்புகளுக்கு நிறையவே இருக்குது. தனக்கு பிடிச்சவங்க யாராக இருந்தாலுமே நெருங்கி பழகுவாங்க. பிடிக்காதவங்களா இருந்தால் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி அந்தஸ்து பார்த்து பழகுறது இவங்களுக்கு பிடிக்காது. சின்னவங்க, பெரியவங்க, எளியவங்க, மேலோர்னு எல்லாருக்கிட்டையும் சமமாக பழக தெரிஞ்சவங்க. எவ்வளவுதான் பெரிய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலுமே இவங்களுக்கு அவங்கள பிடிக்கலன்னா பிடிக்கல தான். துச்சமாக நினச்சி தான் அவங்கள உதறி தள்ளிடுவாங்க. கும்பராசியில் உண்மை பேசுறது தான் அதிகமாக குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை நல்ல உயர்வை கொண்டு வந்து தரக்கூடிய வகையில் இருக்கும். சொத்து சேர்க்கை உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி உண்டாகும். அதே மாதிரி சகல வசதிகள் இருந்தாலுமே சில நேரங்களில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத சண்டை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் பேச்சுவார்த்தை தான். பேச்சுவார்த்தையில தான் உங்களுடைய குடும்ப உறவை சில நேரங்களில் சண்டையில நீங்கள் இழுத்து விட்டுறீங்க. தேவையில்லாத சண்டையும் இதனாலே உண்டாகிறது. விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை மட்டும் இருந்துட்டா கும்பராசி அன்புகளுக்கு மன வாழ்க்கை எப்போதுமே அற்புதமாக அமையும். அதே மாதிரி பண வரவுங்கிறது உங்கள் வாழ்க்கையில போதுமான அளவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அற்புதமான காலகட்டங்கிறது அவங்க திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி ஏற்படும். சனி பெயர்ச்சி காலங்களில் தான் கும்பராசி அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சனி பெயர்ச்சி காலங்கள் முடிஞ்சதும், அதாவது சனி பகவான் 7.5 ஆண்டு காலம் கடந்து விட்டா கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். கும்பராசி பொதுவாகவே குபேரனுக்கு உகந்த ராசின்னு சொல்லுவாங்க. குபேரனை போன்ற ஒரு செல்வாக்கு மிக்க வாழ்வுங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எப்போதுமே அமையும். வாழ்க்கையில சுக துக்கங்கிறது மாறி மாறி வந்தாலுமே பெரிய அளவில் அதை காட்டிக்கொள்ளாம முன்னேறக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்க கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். பொதுவாகவே கும்பராசின்னு சொல்லக்கூடியது ஒரு தெய்வ அம்சம் பொருந்திருக்கக்கூடிய ராசி. கும்பராசிக்கு ஒரு தனிப்பட்ட ஆற்றலே இருக்குது. சக்தி மிக்க ஆலயங்களுக்கெல்லாம் கும்பராசி அன்பர்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான மாற்றங்கிறது நிகழும். இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சியால எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு கிரகம் வக்கரம் அடையுதுன்னா ராசியில் இருக்கக்கூடிய முந்தைய ராசிக்கு பின்னோக்கி போகிறது தான் குறிக்கும். அந்த வகையில சனி பகவான் இப்போ பின்னோக்கி நகரக்கூடிய இந்த காலகட்டம் சனி வக்கர பயிற்சின்னு சொல்றாங்க. சனி நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி போகிறாரே தவிர கும்பராசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மகர ராசிக்கு போகணுங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். கும்பராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாங்கன்னு இனி நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்குமே ஜென்ம சனி, அஷ்டம சனி, லாப சனின்னு எப்படி சஞ்சாரிச்சாலுமே ஒரே பல மாதிரியான பலன்கிறது இருக்காது. அந்த மாதிரி தான் ஜென்ம சனி கும்பராசிக்கு இப்போ நடக்குது. அதிகப்படியான செலவு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஏற்படுமே தவிர மற்றபடி பாதிப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. தன்னுடைய ராசியிலேயே எப்போதுமே சனி பகவான் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டாங்க. மகரம், கும்பம் மாதிரியான ராசிகள் எல்லாமே சனி பகவானுக்குரிய ராசின்னு சொல்லப்படுது. அந்த வகையில ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு சில முடிவு எடுக்கிறதுல மட்டும்தான் குழப்பம் ஏற்படும். கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதாவது மனசுல ஒரு குழப்பம், நாம் செய்யக்கூடிய வேலை இது சரியா தவறாங்கிற மாதிரியான ஒரு தடுமாற்றமான சூழ்நிலையை தான் உண்டு பண்ணுவார். துணிச்சலா எதையுமே செய்ய முடியாத நிலையை ஏற்படுத்தும். எங்க கடன் வாங்குறது, இதை எப்படி செலவு செய்யறது, அதே மாதிரி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கடன் பிரச்சனையால் குடும்பத்தை சமாளிக்க முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரி பிரச்சனை தான் உங்களுக்கு ஏற்பட்டு வரும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தை கவனமாக எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய உடல்நல பாதிப்பை கூட உடனே சரி செஞ்சுக்கிட்டு வாங்க. மருத்துவ செலவு இதனால பெரிய அளவில் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு அலுவலகத்தில் இருந்துட்டு வந்த தடை எல்லாமே நீங்கும். தேவையில்லாமல் பிரச்சனை எல்லாமே மாறி இனி சாதகமான நிலைங்கிறது இந்த வக்கரப்பயிற்சி காலங்களில் உங்களுக்கு கிடைக்கும். சனி வக்கரப்பயிற்சி காலத்தில் கொஞ்சம் அலுவலக வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு நீங்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே கைகூடும். கும்பராசிக்காரங்களுக்கு திடீர்னு இடம் மாறுதல், அதே மாதிரி வீடு மாற்றம், தொழில் வகையில் ஒரு மாற்றம், இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரடைஞ்சிருந்தா அடுத்த 4.5 மாசத்துக்கு ஜென்ம சனி இருந்தால் கூட உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலங்கிறது இந்த காலகட்டங்கள் அமையும். கொஞ்சம் வக்கர பயிற்சி காலங்களில் சோதனை காலமாக அமைஞ்சாலுமே கிரகங்களோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால பல விபரீத யோகம் இல்லாமல் இந்த கும்பராசி அன்புகளுக்கு அமைய போகுது. அப்படி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத மேலும் நாம தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த ஒரு வருஷ காலமாகவே கும்பராசி அன்புகள் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை ஏற்படுத்தி தரும். நில மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டிருக்கும், அதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு உண்டாகும். அதே மாதிரி அப்பா மகனுக்கிடையே சண்டை சச்சரவு, மனஸ்தாபம் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இப்போ சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெண்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்கள் குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது படிப்படியாக சரியாகும். குடும்ப வாழ்க்கையில விவாகரத்து வரைக்குமே போயிருப்பீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் இப்போ ஒன்று சேர்ந்து உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாகவே பேசாமல் போன சொந்த பந்தம் கூட இப்போ உங்களை தேடி வரக்கூடிய காலம்தான். அதே மாதிரி கடந்த ஒரு வருஷமாகவே உங்களுக்கு எந்த விஷயம்லாம் சிறப்பாக இல்லையோ அது எல்லாமே உங்களுக்கு இப்போ நல்லபடியாக நடக்க போகுது. எந்த விஷயம்லாம் சிறப்பாக இருந்ததோ அதில் இப்போ கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதனால் பதட்டப்படாமல் இந்த சனி வக்கரப்பயிற்சி காலங்களை நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை நாட்களில் எள்ளெண்ணெய் தீபம் போட்டு சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. காக்கைக்கு சாதம் வச்சுட்டு வாங்க. சனிக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வாங்க. குடும்பத்தில் தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க. யார்கிட்டையும் கோபத்தை காட்டாதீங்க. உங்கள் குணங்கிறது எப்போதுமே சாந்தமான குணம்தான். அதை மீறி எடுத்தெறிஞ்சு பேசுறது, பேச்சில் ஒரு கடுமையை காட்டுறது, இது எல்லாமே இந்த காலத்தில் வேண்டாம். குடும்ப உறவுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகள் இது தேவையில்லாதது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுடைய பேச்சை செவி கொடுத்து கேட்க பாருங்க. கருத்து பரிமாற்றங்கிறது அவசியம். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் பேசி கலந்து எடுக்கிறது இந்த காலத்தில் சாலச்சிறந்ததுன்னே சொல்லலாம். பணத்தை சேமிக்க எப்பயுமே முயற்சி செஞ்சுட்டு வாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சுப செலவுகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய செலவை எதுவுமே நீங்கள் சுப செலவாக மாற்றிட்டு வர பாருங்க. வீடு கட்ட வாய்ப்பு எல்லாமே நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நிலத்தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் கையில் தான் அமைஞ்சிருக்குது. நிதான போக்குங்கிறது அவசியம். கூடவே செலவு எல்லாமே அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை சுப செலவாக மாற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சாமர்த்தியமால எல்லாமே நல்லபடியாக முடியும்.
எதுலையுமே இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்தில் இருந்துட்டு வந்த சொத்து பிரச்சனை ஒரு சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. கும்பராசி அன்புகளுக்கு எதுலையுமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டு வந்தாவே இந்த வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் தான் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் அதே மாதிரி கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை ஏற்படத்தான் செய்யும். இதில் இருந்து மீண்டு வர்றதும் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் அனுசரித்து போயிட்டு வந்தாலுமே இந்த வக்கர பயிற்சி காலம் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியால் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து செயல்பட்டீங்கன்னா இந்த சனி வக்கர பயிற்சி காலம் உங்களுக்கு எளிமையானதாக இருக்கும். இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில்.